ஓம் சாந்தி. நாம் மாஸ்டர் ஞானம் நிறைந்த ஆத்மா. நாம் அனுபவம் என்ற ரத்தினங்களால் நிறைந்த ஆத்மா. நாம் ஃபரிஸ்தாவாக இருக்கும் ஆத்மா. இந்த நேரம் நம்முடைய வாழ்க்கை மிக மிக மதிப்பானது. ஏனென்றால் நாம் எல்லைக்குட்பட்டதிலிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு வந்திருக்கின்றோம். நாம் இந்த உலகிற்கு நன்மை செய்யக்கூடியவர்கள். நாம் சதா சகோதர சகோதரன் என்ற பார்வையில் இருக்கின்றோம். நம்மிடமிருந்து ஆண் பெண் என்ற உணர்வு வெளியேறிவிடுகின்றது. ஆகையால் நாம் தந்தையினுடைய ஆஸ்தியின் அதிகாரத்தை பெறுகின்றோம். ஆண் பெண் என்ற உணர்வு பார்வை நீங்க ஆத்ம அபிமானி ஆகக்கூடிய பயிற்சியை நாம் செய்கின்றோம். எப்பொழுது தந்தையினுடைய குழந்தையாகிறோமோ அப்பொழுது ஆஸ்தி கிடைக்கின்றது. ஒரு தந்தையினுடைய நினைவின் மூலம் சதோப்பிரதானமாகி முக்தி ஜீவன் முக்திக்கான ஆஸ்தியை பெறுகின்றோம். ஓம் என்றால் நான் ஆத்மா, இது என்னுடைய சரீரம். நாம் இப்பொழுது தேகாபிமானத்தை விட்டுவிட்டு நம்மை நாம் ஆத்மா என புரிந்து கொள்கின்றோம். தூய்மையான ஆத்மாதான் கவர்ந்திழுக்கின்றது. பாரதத்தைப் போல தூய்மையான தேசம், செல்வந்த தேசம் வேறு எதுவும் இருக்க முடியாது.
இப்பொழுது தந்தை நமக்கு படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஆதி மத்திய இறுதியினுடைய நினைவை ஏற்படுத்துகின்றார். ஏனென்றால் பகவான் தந்தையாக, ஆசிரியராக, குருவாகவும் இருக்கின்றார். தந்தை வந்து நமக்கு சரியான விதத்தில் அனைத்து வேத சாஸ்திரங்களின் சாரத்தை புரிய வைக்கின்றார். முதன் முதலில் நம்மை நாம் ஆத்மா என்று புரிந்து கொண்டு தந்தையை நினைவு செய்தோம் எனில் பாவனமாகி விடுகின்றோம். நாம் சகோதர சகோதரர்கள், பிறகு பிரம்மாவின் குமார் குமாரிகள், சகோதர சகோதரிகள் ஆகிவிட்டோம். நாம் அனைவரும் பேரக்குழந்தைகள். நமக்கு சதா சகோதர சகோதரன் என்ற திருஷ்டி இருக்கின்றது. நாம் தாம் ஞான அம்பு போடுகின்றோம். நாம் பிரம்மா குமார் பிரம்மா குமாரிகள். நாம் இப்பொழுது தந்தையின் ஸ்ரீமத் படி நடக்கின்றோம், தூய்மையாகின்றோம். நாம் சம்பூர்ண நிர்விகாரிகள். தந்தை பிராமண தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். பிராமணர்களுடைய உயர்ந்த நிலை சங்கமயுகத்தில்தான். பிராமணர்களாகிய நாம் உயர்ந்த நிலையை அடைந்து கொண்டிருக்கின்றோம். பிராமணனாகி பிறகு தேவதையாகின்றோம். இப்போது நாம் பிரம்மாவின் குழந்தைகளாக இருக்கின்றோம். இப்பொழுது நாம் தேவி தேவதையாக ஆகின்றோம்.
நாம் சேனைகள். நம்முடைய யுத்தம் ராவணனுடன் தான். நாம் தான் இரட்டை கிரீடம் அணிந்த பூஜ்ய நிலையை அடைகின்றோம். இப்பொழுது மீண்டும் தூய்மையான உலகம் உருவாகிக் கொண்டிருக்கின்றது. பரமபிதா பரமாத்மா பதித்த பாவனனாக இருக்கின்றார். உலகின் ஆதி மத்திய இறுதியின் ரகசியத்தை தந்தையைத் தவிர வேறு யாரும் கூற முடியாது. தந்தை எப்போது வருகின்றாரோ அப்போது அனைவரையும் அழைத்து செல்கின்றார். இப்பொழுது நாம் சங்கமயுகத்தில் இருக்கின்றோம். எப்படி தந்தை ஞானம் நிறைந்தவராக இருக்கின்றாரோ அப்படி நாமும் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராக ஆகிவிட்டோம். எல்லையற்ற சுகத்தின் ஆஸ்தி தந்தையிடமிருந்துதான் நமக்கு கிடைக்கின்றது. நாம் ராஜயோகிகள். நம்முடைய யோகம் தந்தையுடன் இருக்கின்றது. நாம் ஞானத்தின் ஆழத்தில் செல்வதால் அனுபவம் என்ற ரத்தினங்களில் நிறைந்தவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஒன்று, ஞானத்தை கேட்பது. இரண்டாவது, அனுபவங்களின் வடிவமாவது. அனுபவம் உடையவர்களாகிய நாம் எப்பொழுதும் நிலையானவர்களாக மற்றும் தடையற்றவர்களாக இருக்கின்றோம். அனுபவம் உடையவர்களாகிய நமக்கு முன்னால் மாயையின் எந்த ஒரு முயற்சியும் வெற்றியடைவது கிடையாது. அனுபவம் உடையவர்கள் நாம் ஒரு பொழுதும் ஏமாற்றமடையாமல் இருக்கின்றோம். எனவே நாம் அனுபவங்களை அதிகரித்தபடியே ஒவ்வொரு குணத்தின் அனுபவமுடைய மூர்த்திகளாக நாம் ஆகின்றோம். சிந்தனை செய்யும் ஆற்றல் மூலமாக தூய எண்ணங்களின் இருப்பை சேமிப்பு செய்கின்றோம்.
பாவனமாவதற்காக நான் ஆத்மா, சகோதரன் சகோதரன், பிறகு பிரம்மா பாபாவுடைய குழந்தை, சகோதரன் சகோதரி, இந்த பார்வையை நாம் உறுதி செய்கின்றோம். ஆத்மா சரீரம் இரண்டையும் பாவனமான சதோபிரதானமாக ஆக்குகின்றோம். தேக அபிமானத்தை நாம் விட்டுவிடுகின்றோம். நாம் மாஸ்டர் ஞானம் நிறைந்தவராகி அனைவருக்கும் படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ஞானத்தை கூறி அனைவரையும் ஆழ்ந்த இருளிலிருந்து வெளியேற்றுகின்றோம். நரகவாசி மனிதர்களுக்கு ஆன்மீக சேவை செய்து சொர்க்கவாசியாக நாம் ஆக்குகின்றோம். மாஸ்டர் ஞானக்கடலாகி ஞானத்தின் ஆழத்தில் சென்றுவிடக்கூடிய அனுபவம் என்ற ரத்தினங்களில் நிறைந்த ஆத்மா நாம். தேகத்தின் சூட்சம அபிமானத்தின் சம்பந்தத்திலிருந்தும் விலகியிருந்து பரிஸ்தாவாக ஆகின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.